இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம salem மாவட்டத்துல ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நிறைய ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. விவசாயிகள் குறைதீர் கூட்டத்துல நம்மளும் வந்து கலந்துருக்கிறோம். இந்த ஸ்டால்ல பாத்தீங்க அப்படின்னா டிஃபரெண்டா நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய பொருட்கள் வந்து மரத்தினால பண்ணியிருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். என் பேர் வெங்கடேசன் மேடம். நான் வந்து ஒரு இயற்கை விரும்பி. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டதாரி. நான் வந்து பிஎஸ்சி, எம்சிஏ, எம்ஃபில், எம்சிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நெட்வொர்க்கிங் கோர்சஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன் மேடம். நான் salem மாவட்டத்துல தான் வசிக்கிறேன். நம்மளுடைய ஜங்ஷன் பக்கத்துல தான் இருக்கு. சோனா காலேஜுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா காசக்காரனூர்ன்ற ஏரியால தான் இருந்து வருகிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மக்களுடைய பாத்தீங்கன்னா இயற்கையை கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல பாரம்பரியத்துல யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பொருட்கள் எல்லாமே அந்தந்த இதுல தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டர் அப்படின்றது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்து பாத்தீங்கன்னா இது வாகை மரங்க. இப்ப இரும்பு சத்து நிறைந்தது. ஏன்னா நம்ம எண்ணெய் ஆட்டுற செக்கே பாத்தீங்கன்னா நம்ம வாகை மரத்துலதான் போடுறோம். அதனால வாகை மரத்துல போட்டிருக்கிறதுனால நமக்கு இன்டேக் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா நல்லா காய வச்சு ரெண்டு மூணு வித மாடல்ல பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு கொண்டு போறாங்க. என்ன என்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரு பக்கம் தருவாங்க. என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வெஜிடபிளுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் மட்டன் வெட்டுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால இது வாகை மரத்துல போட்டிருக்கோம். இன்டேக் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இது நாட்டு வாகையில நான் போட்டிருக்கேங்க இதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து பாரம்பரியத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய களி துடுப்புங்க. வீட்டுல களி பெரியவர்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க களி துடுப்புங்க. இந்த துடுப்பு வந்து பாத்தீங்கன்னா புரச மரம்னு சொல்லக்கூடிய மரத்துல இதை நம்ம போட்டிருக்கோங்க. வாடிக்கையாளர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட்ல விரும்ப விரும்புறேன்ட்டு பாத்தீங்கன்னா அளவை குறைச்சிக்கிட்டே கேக்குறாங்க. அதனால வாடிக்கையாளர் என்ன சைஸ்ல கேக்குறாங்களோ அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு விதமான அளவுகள்ல நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த களி துடுப்பை போட்டிருக்கேங்க. இது ஒரு விதங்க. பாரம்பரியத்துல பாத்தீங்கன்னா அழிந்து வரும் கலைகளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்லாங்குழி அப்படின்றது போட்டிருக்காங்க.
பல்லாங்குழி
இது சிஎன்சில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே ட்ரில் பண்ணியிருக்கோம். இது ஓப்பன் அண்ட் க்ளோஸ் டைப்ல பண்ணியிருக்கோம். இது வேப்ப மரத்துல போட்டிருக்கோங்க. நாங்க வாடிக்கையாளர்கிட்ட கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா இந்த இது மரம் என்ன அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்ப இந்த வேப்ப மரத்துல போட்டிருக்கனால கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்மெல் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரியத்துல யூஸ் பண்ணக்கூடிய மத்து மேடம்.
நம்ம பருப்பு கடை
ஆமாங்க. இந்த மத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அடி மண்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா வேம்புங்க. மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா புருஷ மரம். நம்மளே இது ஒவ்வொரு கட்டையா அறுத்து அதை டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. கசப்பு இருக்குங்க. இந்த வேம்புல போடுறதுனால என்னன்னா நம்ம பருப்புல கடையிறப்ப அந்த கசப்பு வந்து நமக்கு இன்டேக் எடுத்துக்கிறதுனால பாத்தீங்கன்னா உடம்புக்குள்ள ஏதாவது நச்சுத்தன்மை இருக்கு அப்படின்னா நாள் பக நம்ம சாப்பிட சாப்பிட பாத்தீங்கன்னா அந்த நச்சுத்தன்மை கிளியர் ஆயிட்டு உடல்நிலை நல்லா சீரா இருக்குங்க. அதனால இது பாரம்பரியத்துல போடக்கூடிய வேப்ப மத்து பொரிச்ச முடியல தாங்க நம்ம இதை போட்டிருக்கோங்க. அதனால இதை போட்டிருக்கோம் மேடம். இது வந்து நம்ம வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய பூஜை ரூம்ல யூஸ் பண்ணக்கூடிய ஊதுபத்தி ஸ்டாண்டுங்க. இது கானா தேக்குல போட்டிருக்கேன் மேடம். எல்லா இடத்துலயும் சில்வர்ல வச்சிருப்பாங்க.
ஓபன் பண்ண முடியுங்களா?
இல்ல மேடம், இது வந்து ஸ்டாண்ட் ஸ்டாண்டிங் டைப் தான் போட்டிருக்கோம்.
இல்ல ஸ்டாண்டர்ட்.
இது மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகையான மாடல்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இது ஊதுபத்திக்காகங்க. இது தேக்கு மரத்துல நம்ம போட்டிருக்கோம். இதுவும் ஒரு டைப் தான். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல பஜ்ஜி சீவுற கட்டைங்க. இந்த கட்டை வந்து நம்ம தேக்குல போட்டிருக்கோம். என்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த கட்டையில வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைடு பிளேடு இருக்குங்க. இங்க ஒரு சைடு இருக்கு, ஆப்போசிட்ல ஒரு சைடு இருக்கு. நீங்க இதை ரிலீஸ் பண்ணிடலாம், டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாங்க. மத்த இடத்த விட நம்ம கிட்ட இது ஒரு ஸ்பெஷல்.
இந்த பக்கம் தேஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பக்கம் யூஸ்.
ஆமாங்க, நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால இந்த மாதிரி இருக்குங்க இதுல. அதனால இந்த டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இது தேக்கு மரத்தினால நம்ம போட்டிருக்கோங்க. இதுதான் மேடம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழிந்து வரும் கலைகள்ல இது மிகவும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாட்டு வண்டிங்க.
மாட்டு வண்டி
இது மூங்கிலால செஞ்சிருக்குங்க. இந்த மாட்டு வண்டி இந்த மூங்கில்ல செஞ்சு பாத்தீங்க அப்படின்னா கிளியர் பண்ணி எல்லாமே வச்சிருக்கோம். இது என்கிட்ட வந்து பாத்தீங்க தாய் மாமா சீரு அப்படின்ற சொல்லக்கூடிய வகையில நிறைய ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேங்க.
ரொம்ப அழகா இருக்கு உண்மையா.
ஆமாங்க, இது மூங்கில்ல டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இதுல பண்ணிட்டு இருக்காங்க நம்ம. இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா மரத்தினால செஞ்ச தேக்கு மரத்தினால செஞ்ச பெட்டிங்க. இது உண்டியல்.
உண்டியல்
இந்த உண்டியல் வந்து பாத்தீங்கன்னா தேக்குல பண்ணிருக்கோம். இது நம்பின உடனே பாத்தீங்கன்னா அடிசைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்க்ரூ கொடுத்துருக்கோம். இந்த ஸ்க்ரூல நீங்க யூஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாங்க ரிட்டர்ன் இதுல. அதனால இது ஒரு மெத்தடு, ரீயூஸ் பண்றதுக்கான ஒரு மெத்தடு தாங்க இது.
திரும்பவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நாங்க உண்டியில பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாடல் போடுறோம். இது தேக்குல போட்டிருக்கோம். இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் சிரட்டையில நம்ம பண்றோம். இது வந்து குழந்தைங்களுக்காக ஒரு விரும்பிகளுக்காக பண்றாங்க. இதுவும் ஒரு விதமான உண்டியல் தான். இந்த உண்டியல் பாத்தீங்கன்னா இது பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இதை எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் இந்த பேக் சைட்ல கொடுத்துருக்காங்க. கீழே தட்டிட்டு இந்த பேக் சைடு மட்டும் எடுத்துடலாம். இது எதுவுமே அடிபடாது, நீங்க ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் ஃபெவிக்விக் வச்சு நீங்க ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் இதுல நம்ம டிசைன் பண்ணிருக்காங்க. இது ஒரு மாடலுங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதே இதுல நம்ம பேம்போல கொடுத்துருக்கோம். இது பேம்போல போட்ட உண்டி. இந்த உண்டியில பாத்தீங்கன்னா ரெண்டு சைடு இருக்கு. டாப் மூங்கில்ங்க, இது மூங்கில், மூங்கில்ல போட்டிருக்கோம்.
மூங்கில் மரம் ஆஹ்
இது வந்து பாத்தீங்கன்னா பேம்போல போட்டிருக்கனால ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ரிமூவ் பண்ணிட்டு இந்த இடத்துல ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் அஞ்சு ரூபா ஃபெவிக்விக் ஊத்தி நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க, ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரீயூஸ் பண்ற மாதிரி தாங்க நாங்க எல்லாமே டிசைன் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே மூங்கில்ல பண்ணக்கூடியது. இதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு யாராவது விசிட்டர்ஸ் வராங்க, ஒரு கிஃப்ட் கொடுக்கறது அப்படின்னா இதை நம்ம கொடுக்கலாங்க, ஒரு பிரசன்ட் பண்ணலாம். அதனால டிசைன் பண்ணியிருக்கோம். இது பேம்போல டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பொக்கே கொடுக்கறதுக்கான ஒரு இதுங்க.
அழகா இருக்கு.
ஒரு பெரிய சைஸா இருக்கும், இந்த மாதிரி இருக்கு. இதுலயே சின்ன சைஸ் வேணும்னாலும் இருக்குங்க.
குட்டி சைஸ்
இதுல ஒரு நாங்க மூணு நாலு மாடல் டிசைன் பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கீ ஹோல்டருக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கீ ஹோல்டருங்க. இது கீ ஹோல்டர்ல பாத்தீங்கன்னா கீழே கீ மாட்டிக்கலாம். இது தேக்குல செஞ்சிருக்கோம். இந்த இடத்துல ஃபிளவர் வச்சுக்கலாம், கீழே வந்து இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு மெத்தடுங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பேம்போல பாத்தீங்க அப்படின்னா ஜூஸ் டம்ளர். இது நம்ம கைப்பிடி வச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் ஒரு மாடல், கைப்பிடி இல்லாதையும் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம டபுள் பர்பஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம் மேடம். ஹாட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கூலாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கூலாவும்
இது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது குடிக்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னா கண் பார்வை, நம்ம நாள்பட்ட நாள்ல நம்ம குடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா கண்ணு பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாமே கியூர் ஆகுது. கஸ்டமர் நிறைய ஃபீட்பேக்ஸ் நல்லதா கொடுத்துட்டு இருக்காங்க மேடம். அதனால அதுல நான் டிசைன் டிசைனா பண்ணிட்டு இருக்கேன் மேடம், நாலஞ்சு மாடல்ல. இதுலயே சின்ன சைஸ்ல இருக்கு, டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி சின்னதா இருக்கு, வித் ஹேண்டல் இருக்கு, வித்தவுட் ஹேண்டலும் இருக்குங்க மேடம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நைட் லேம்ப் லைட்டுங்க, வீட்டுல யூஸ் பண்ணக்கூடியது நைட் லேம்ப் லைட் டிசைன் போட்டிருக்கோம். இதுல நாங்க ஆமாங்க இந்த நாட்டை ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே இறங்கிரும், நம்ம பல்பு போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம உள்ளார வேணா லைட் போட்டுக்கலாம்.
இதுல நாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாடல்ல நாங்க டிசைன் பண்ணிருக்கோம் மேடம். அதோடைய ஒரு சில மாடல் தான் நம்ம கிட்ட இங்க இப்ப இருக்கு. இது ஒரு மாடல். இதெல்லாம் மக்களுக்காக காட்சிப்படுத்துறோம், பிளஸ் வந்து விற்பனையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மேடம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீப்பு தயார் பண்ணலான்ட்டு வேம்புலயே போட்டிருக்கோம் மேடம். இது வேப்ப சீப்பு மேடம். இந்த சீப்பு என்ன அப்படின்னா ஸ்மெல் பண்ணி பாத்துக்கலாம். வேம்பு என்ன அப்படின்னா இந்த வேம்புல போடுறதுனால என்னன்னா தலையில பொடுகு, பேன் தொல்லை, அரிப்பு தொல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் நீங்க ரெகுலரா நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் கம்மியாகும் மேடம். வாடிக்கையாளர்கிட்ட நாங்க சொல்லும்போது எங்களுடைய ப்ராடக்ட்டை நீங்க செக் பண்ணியே நாங்க கொடுக்க சொல்லுவோம். காரணம் என்னன்னா இப்ப நீங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்களே நீங்க பார்த்திருப்பீங்க, வாடிக்கையாளர் பாக்குறப்ப எடுத்து ஸ்மெல் பண்ணி பாருங்க, பொருள் எப்படி இருக்கு, தரமா இருக்கா, செக் பண்ணி பாருங்க அப்படின்றதே நாங்க சொல்லிதான் மேடம் விற்பனை பண்ணுவோம். வாடிக்கையாளர் வந்து எங்க கிட்ட அந்த கேட்டு வாங்குறதுனால அவங்க ஒரு திருப்திகரமா வாங்கிட்டு போறாங்க. அது எங்களுக்கு ஒரு மன நிறைவா இருக்குங்க மேடம். இந்த மாதிரி
கண்டிப்பாங்க சார். இது என்னதுங்க சார்? இது
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழைய காலத்துல யூஸ் பண்ணக்கூடிய பிரமணம்னு சொல்லக்கூடியது மேடம். மூங்கிலுடைய நார் எடுத்து நம்ம பண்ணுவோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மூங்கிலேயே கட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்ப லேட்டஸ்டா எல்லா வீடுகள்லயும் பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள் யூஸ் பண்றாங்க. அந்த டைனிங் டேபிள் வந்து கண்ணாடியில இருக்கிறதுனால வழுக்கிட்டு போகுது சில்வர்ல வச்சா.
கண்டிப்பா
அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பேம்போல கொடுத்துருக்கோம். இதை வச்சுட்டோம்னா இன்னைக்கு இருக்குது ஒரு சின்ன பாத்திரம், ஒரு சூடா செய்யக்கூடிய ஒரு பாத்திரங்கள்லாம் கண்ணாடி மேல வச்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹீட்டு தாங்கும், நல்லா இருக்கும் மேடம்.
இது மேல.
எந்த ஒரு இதுவும் கிடையாது, நீட்டா யூஸ் பண்ணிக்கலாம் இது.
இப்ப இந்த இதெல்லாம் நீங்க செய்றீங்கல்ல சார், மரத்தினால ஆனதெல்லாம், இந்த மரம்லாம் நீங்க வந்து எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க?
ஆமாங்க மேடம்.
அதே மாதிரி இதுக்காக மிஷினரிஸ் வந்து நீங்க யூஸ் பண்றீங்களா?
இதுக்கான மிஷினரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஏழு மிஷினரி வச்சிருக்கேன் மேடம் வீட்டுல. ஒவ்வொரு இதுக்கும் அப்ப அறுக்கிறதுக்கு ஒரு மாதிரி வச்சிருக்கோம், டிசைனிங் போறதுக்காக ஒரு மிஷின் வச்சிருக்கோம், தேய்க்கிறதுக்காக ஒவ்வொரு மிஷினும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்கோம் மேடம். அதனால கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வகையான மிஷினரி வச்சிருக்கோம். இதுக்கு தேவையான மரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க சேலம் மாவட்டத்திலேயே கிடைக்குது. ஏற்காடு அடிவாரத்துல பாத்தீங்கன்னா இருக்கு. அதுல வந்து இந்த மரம் ஒவ்வொரு இதுலயும் பாரம்பரியத்துல என்ன மரம் யூஸ் பண்றோமோ அந்த மரத்துல போய் நானே என்னுடைய பார்வையில நேர்பார்வையில இருந்து அறுத்து எடுத்துட்டு வந்துதான் கஸ்டமருக்கு கொடுக்குறேன் மேடம். அதனால எனக்கு என்னன்னா கரெக்டான மரத்துல நான் கொடுக்குறேன்ற ஒரு திருப்திகரம் எனக்கு மிக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் கொடுக்குறோம். மூங்கில் வந்து பாத்தீங்கன்னா சேலம்லயே கிடைக்குது, சேலம் மாவட்டம் செவ்வாப்பேட்டையில கிடைக்குது. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஓமலூர்ல வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் வியாபாரம் இருக்கு. அவர்கிட்ட போயிட்டு நம்ம தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அங்க அறுத்து நம்ம பண்ணிக்கலாம் மேடம். ஒவ்வொன்றும் இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த மாதிரி நேரடியா வந்து மரத்தை எடுத்து அறுத்து என்னுடைய பார்வையிலே நானே தான் மேடம் பண்றேன். என்கிட்ட நாங்க வேலையாட்கள் வைக்கல. ஏன்னா இது அழிந்து வரும் கலைகள் மாதிரி போயிட்டு இருக்கு. இது வேலையாட்களை வச்சோம் அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு நம்ம கூலி கொடுத்து கற்பு கட்டுப்படி பண்ண முடியல. அதனால என்னுடைய பார்வையில நானே தான் இது பண்ணிட்டு இருக்கேன் மேடம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வாங்க விருப்பப்படுறாங்க. ஆனா இன்னும் மாறணுன்றதுதான் என்னுடைய கோரிக்கையாவே இருக்கு.
கண்டிப்பா.
இதை வந்து நாங்க நாங்க தயாரிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாய டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க அணுகி அவங்க வந்து எங்க கிட்ட எல்லாத்தையுமே வந்து பார்த்து எங்களுடைய இடத்த பார்த்து, ஆமா இவங்க உற்பத்தி பண்றாங்க, இவங்க சரியான மதிப்பு கூட்டு பொருளாளர் தான் அப்படின்ற உறுதி செய்த பிறகு இங்க ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சி வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அரங்கு ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுல ஒவ்வொரு மாதமும் பாத்தீங்க அப்படின்னா மூன்றாவது வாரத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த இது நடந்துட்டு இருக்குங்க. அதுல நாங்க எங்களுடைய பொருட்களை எல்லாமே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதுல விற்பனையும் செஞ்சிட்டு இருக்கோம் மேடம். இதுதான் எங்களுடைய இது மேடம்.
கண்டிப்பாங்க சார், ரொம்ப சூப்பரா வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க. நம்மளோட பழைய பாரம்பரியத்தை வந்து இந்த காலத்துல இருக்கிறவங்க வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க சார். உங்க கூட பேசுனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு வந்து நிறைய நீங்க இது மூலியமா நிறைய சாதனைகள் படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோனா எஃப்எம் சார்பாகவும் கேட்டுக்கிறோங்க சார். நன்றிங்க சார்.
நன்றி மேடம், நன்றி. சோனா எஃப்எம் அவர்களுக்கு நன்றி. மக்கள் அனைவருக்கும் இயற்கையை விரும்புவோம். நன்றி.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி. சோனா வானொலி.